Glory to God. காலேபோட பொண்ணு திருமணம் முடிஞ்சு போற நேரத்துல அவ அப்பா கிட்ட எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும்னு கேக்குறா. கேளுன்னு சொல்றப்போ, நீங்க நல்ல எண்ணத்தோட தான் ஒரு லேண்டை கொடுத்தீர், ஆனா அது எந்த விளைச்சலுக்கு உதவாத வறண்ட நிலமா இருக்கு, அதை மாற்றி நீர்ப்பாய்ச்சலான லேண்டா எனக்கு தாங்கன்னு உரிமையா கேக்குறா. இதே போல தேவனிடம் கேட்க நமக்கும் உரிமை உண்டு. பழைய ஏற்பாட்டு காலத்து போல தேவன் நம்மை தாசனா பாக்குறதில்ல. இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அப்பா பிதாவே என்று அழைக்கும் உரிமை நம் ஒவ்வொருவருக்கும் உண்டு. ஆரோக்கியம், குழந்தை வேண்டுமா? பிசாசு பாவத்தின் பிடியில் இருந்து விடுதலை வேண்டுமா? என் வாழ்க்கையில இருக்கும் இந்த வறண்ட பகுதியை நீர்ப்பாய்ச்சலான பகுதியா எனக்கு மாற்றி தாங்க அப்பான்னு சொல்லி உரிமையா கேட்கலாம். நம்ம பிள்ளைங்கனாலும் எந்த பிள்ளை நம் பேச்சை கேட்டு நம் விருப்பத்தை செய்கிறதோ அந்த பிள்ளை கேட்பதை முதலாவது நிறைவேற்றும் தந்தை போல தேவ சித்தம் செய்கிறவர்களா நம்மை ஒப்பு கொடுத்து தேவனிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் உரிமை உள்ளவர்கள் ஆவோம். நன்றி.